Hi all, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற case number 3, Maneka Gandhi versus Union of India, year 1978. இந்த கேஸை passport case அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே 2 கேஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேஸ்குள்ளே போகலாம். மேனகா காந்தியோட பாஸ்போர்ட்டை எந்த ஒரு விசாரணையும் பண்ணாமல் 1977இல் முடக்குறாங்க. மேனகா காந்தி ரீசன் கேட்டதுக்கு பொதுநலன் கருதி தான் பாஸ்போர்ட்டை முடக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர ஒரு வேலிடான ரீசன் சொல்லலை. ஸோ மேனகா காந்தி சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க. என்னென்னு போடுறாங்கன்னா, என்னோட அடிப்படை உரிமைகள் ஆர்டிகல் 14, ஆர்டிகல் 19, ஆர்டிகல் 21 இது மூணுமே பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இதில் ஆர்டிகல் 14ங்கிறது சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆர்டிகல் 19 இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கும் செல்லும் உரிமை. ஆர்டிகல் 21 வாழ்க்கை மற்றும் தனி மனித சுதந்திரம். ஓகேங்களா? இப்போ இந்த கேஸோட ஜட்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம். இந்த கேஸில் தான் கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது ஆர்டிகல் 14, 19, 21 இந்த மூணையும் தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரு சட்டம் செல்லுபடி ஆகணும் அப்படின்னா அது இந்த மூணையுமே பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆர்டிகல் 19ல் 1ல் டிங்கிறது இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கும் செல்லும் உரிமை, அது வெளிநாடுகளுக்கு போகிறதும் அந்த உரிமையில் வரும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நியாயமான நடைமுறையை பின்பற்றாமல் நம்ம ஒருவரோட பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் இந்த ஜட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏற்கனவே ஏகே கோபாலன் கேஸ் பார்த்தோம். அதில் வந்துட்டு ஆர்டிகல் 21ங்கிறது அது வந்து சட்டத்தோட நடைமுறைக்கு உட்பட்டு தான் நாங்கள் வந்து தீர்ப்பு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொசீஜர் எஸ்டபிளிஷ்டு பைலா அப்படிங்கிறத அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த கேஸில் ஆர்டிகல் 21ங்கிறது சட்ட நடைமுறை மட்டும் போதாது, மனிதாபிமானத்துடனும் இருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு இங்கே சொல்யூஷன் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா due to the process by law அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இந்த கேஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.